ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மனோஜ் வந்து காசு கொடுத்து வீட்டை வாங்குறதா ஏமாந்துருப்பாரு. அதை பற்றி முத்துவும் மனோஜோட ஃப்ரெண்டும் ஒரு இளநீர் கடைக்காரர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. முத்து வந்து மீனாவை பார்க்கறதுக்காக வராங்க. கூலிங் கிளாஸ் கொடுக்குறாங்க. கனடாலேருந்து ஒரு மேம் வந்தாங்கன்னு சொன்னால அவங்க உனக்கும் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. செல்ஃபி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸை வந்து சீதா பார்க்குறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, உங்கள் அண்ணன் கிட்ட இவங்க தான் கடைசியாக கல்யாண நாள் அன்னைக்கு பேசிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துக்கு வந்து டவுட் வந்தது, ஏதோ தப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்க்குறாரு. முத்து வந்து ஜீவா கிட்ட கேட்குறாரு, உனக்கு மனோஜை தெரியுமா? 27 லட்சம் ஏமாத்திட்டு போனே, அது எங்கள் அப்பா காசு, சொந்த உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் உன் அண்ணனை தான் ஏமாத்தினேன், உங்க அப்பா ஒன்றும் நான் ஏமாத்தல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒழுங்கா அந்த 27 லட்சத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் லாஸ்ட் டைம் வந்திருந்தப்பவே 27 லட்சத்துக்கு 30 லட்சம் நான் கொடுத்துட்டு போட்டேன் வட்டியோட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன என்கிட்ட போய் சொல்லி தப்பிக்கலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த ரோகிணி தான் என்னை பிடிச்சது, 27 லட்சத்துக்கு வட்டி கேட்டு அவ தான் 30 லட்சமா என்கிட்ட இருந்து வாங்கினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து இதை எங்க வீட்டுல வந்து நீ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் எதுக்கு உங்க வீட்டுக்கு வரணும், நீ போலீஸ்கிட்டயே ப்ரூஃப் வாங்கி காட்டலாமே அப்படின்னு சொல்றாங்க. நான் போலீஸ்கிட்ட ப்ரூஃப் வாங்கிட்டு போனா நான் தான் ஆள் செட் பண்ணி இதெல்லாம் பண்ணேன்னு சொல்லுவாங்க, நீ நேர்ல வந்து சொல்லணும்னு சொல்றாங்க. ஜீவாவும் ஓகே எனக்கு பழைய பாக்கி முடிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மீனா வந்து ஏமாந்த விஷயத்தை பத்தி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்க நடக்கிறதெல்லாம் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து இன்சல்ட் பண்ற மாதிரி விஜயா பேசுறாங்க. அந்த பிளேஸ்க்கு முத்து வராரு. வீட்டுல எல்லாருமே இருக்காங்களா, எல்லாருமே வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து டைனிங் டேபிள்ல இருந்து பழகி எடுத்துட்டு ரோட்ல நிக்க வைக்கிற மாதிரி கட்டையை எடுத்துட்டு வராரு. மனோஜும் ரோகிணியும் பயப்படுறாங்க. Thank you.